ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல் தொடர்பான அறிக்கைகளை அரசாங்கம் வெளியிடாவிட்டால் எதிர்வரும் திங்கட்கிழமை தாம் அவற்றை பகிரங்கப்படுத்த உள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் விசேட ஊடக சந்திப்பொன்றை நடத்திய அவர் இதனை தெரிவித்தார்.
පාස්කු ප්‍රහාරය පිළිබඳ කමිටු වාර්තා දෙක ප්‍රසිද්ධ නොකළොත් අනිවාර්යයෙන්ම මම ඒ වාර්තා දෙක ප්‍රසිද්ධ කරනවා කියලා පසුගිය සවුන්දා මාධ්‍ය හමුවකදී මම ප්‍රකාශ කළා.
ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல் தொடர்பான சேனல் நான்கு அறிக்கை மற்றும் குறித்த தாக்குதல் தொடர்பில் புலனாய்வு அமைப்புகள் செயற்பட்ட விதம் தொடர்பில் ஆராய்வதற்கு நியமிக்கப்பட்ட குழுவினால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கைகளின் பக்கங்கள் காணாமல் போனமை தொடர்பில் விசாரணை நடத்தப்படும் என அரசாங்கம் அண்மையில் அறிவித்தது. எனினும் அந்த அறிக்கைகளில் பக்கங்கள் காணாமல் போகவில்லை எனவும் அரசாங்கத்திடம் உள்ள அந்த அறிக்கைகளை ஏழு நாட்களுக்குள் வெளியிடாவிட்டால் தாம் அவற்றை பகிரங்கப்படுத்துவதாகவும் உதய கம்மன்பில குறிப்பிட்டிருந்தார். இதனையடுத்து உதய கம்மன்பிலவிடம் அவ்வாறான அறிக்கைகள் இருப்பின் அதனை மூன்று நாட்களுக்குள் வெளியிடுமாறு அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று சவால் விடுத்திருந்தார்.
මේ වාර්තාව මා ළඟ තබා ගැනීම බරපතල අපරාධයක් ලෙස විජිත හේරත් ඇමතුමා හුවා දක්වමින් ආණ්ඩුවට මේ වාර්තා බාර දෙන්න කිව්වට මම ප්‍රසිද්ධ කිරීමේ පොරොන්දුව නැතිනම් ආණ්ඩුවට බාර දෙන්නෙත් නෑ. මම කලින් සඳහන් කළ ආකාරයට අනිවාර්යයෙන්ම ආණ්ඩුව මේක ප්‍රසිද්ධ නොකළොත් දින හතකින් පසු මම අනිවාර්යයෙන්ම මේක ප්‍රසිද්ධ කරනවා.
அதற்கு பதிலளிக்கும் வகையிலேயே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். குறித்த அறிக்கைகளை வெளியிடுவதாக உறுதியளித்துள்ளமையால் தாம் இதனை ஒருபோதும் அரசாங்கத்திடம் கையளிக்கப் போவதில்லை. அதே நேரம் அரசாங்கம் அந்த அறிக்கைகளை ஏழு நாட்களில் வெளியிடாத பட்சத்தில் தாம் அதனை வெளியிடுவோம். குறித்த அறிக்கைகளின் பின் இணைப்புகளில் தேசிய பாதுகாப்பு தொடர்பான முக்கிய விடயங்கள் காணப்படுகின்றமையால் விசாரணை குழுவின் பரிந்துரைக்கமைய அவற்றை வெளியிட மாட்டேன். எனவே ஜனாதிபதி காரியாலயத்திலிருந்து இவ்வாறான தகவல்களை வெளியிடுபவர்கள் தொடர்பில் அரசாங்கம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அரச ரகசிய சட்ட ஏற்பாடுகளுக்கு அமையவோ அல்லது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழோ என்னை கைது செய்வதற்கான இயலுமைகள் குறித்து நேற்றிரவு அரசாங்கத்தின் உயர் மட்டத்தினர் கலந்துரையாடியுள்ளனர். குறித்த விசாரணை அறிக்கையை வெளியிடாமல் வைத்திருப்பது பாரிய குற்றம் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருந்தார். இந்த அறிக்கைகள் கடந்த பத்தாம் திகதியே எனக்கு கிடைக்கப்பெற்றன. இந்த அறிக்கைகள் கிடைத்து நான்கு நாட்களுக்குள் அது குறித்து நான் அறிவித்தேன். எந்த அச்சுறுத்தல் வந்தாலும் மக்களுக்கு உண்மையை அறிவிப்பதிலிருந்து நான் பின்வாங்க போவதில்லை. எனவே அரசாங்கம் குறித்த அறிக்கைகளை வெளியிடாவிட்டால் எதிர்வரும் திங்கட்கிழமை நிச்சயமாக அதனை நான் பகிரங்கப்படுத்துவேன் என அவர் தெரிவித்திருந்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.